ரெக்ஸ் ஆர்தோ மருத்துவமனை சார்பில் செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபாட்டிக் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் தற்போதைய புதிய கருத்துக்கள் பற்றிய கருத்தரங்கு வரும் செப்டம்பர் தேதி ஹோட்டல் ரெசிடென்சி டவரில் நடைபெறவுள்ளது இதுகுறித்து ரெக்ஸ் ஆர்தோ மருத்துவமனையின் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ரெக்ஸ் கோர்கையில் இக்கருத்தரங்கில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பிரசித்தி பெற்ற எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ஆராய்ச்சியாளர்கள் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொள்கிறார்கள் தங்களுடைய அறிவு அனுபவம் மற்றும் இதில் உள்ள முன்னேற்றங்கள் பற்றி கலந்துரையாட உள்ளனர் ரோபாட்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி வெளிநாட்டு எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் விரிவுரைகள் நடைபெறவுள்ளது செயற்கை நுண்ணறிவு பெற்ற ரோபோ செய்யும் முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சையின் நேரடி ஒளிபரப்பப்படுகிறது எலும்பியல் துறையில் உள்ள புதுமையான பொருட்கள் மற்றும் சேவைகள் பற்றி கண்காட்சி நடைபெறுகிறது என்றார் டாக்டர் ரெக்ஸ் ரெக்ஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் சீஃப் டாக்டர் பேசுகிறேன் இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் போட்ட ரெசிடென்சியில் கரண்ட் ஃப்ரெண்ட்ஸின் நீ ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம் அதில் ஆர்த்தபெடிக் டாக்டர்ஸ் த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரு முந்நூறு பேர் வர்றாங்க அது கூடயே ஃபிசியோ ஃபிசியோதெரபிஸ்ட்டு ஃபிசியாட்ரிஸ்ட்டு மற்ற ஸ்பெஷலிஸ்ட்டும் வர்றாங்க இது முக்கிய காரணம் என்னென்னாங்க இது வந்து ஆர்த்தபெடிக் டாக்டர்ஸ்க்கு அப்டேட்ஸுக்கு லேட்டஸ்ட்டாக ரொபோட்டிக் சர்ஜரியில் எப்படி மூட்டு மாற்று சிகிச்சை பண்ணுறது மூட்டு மா முழு மூட்டு மாற்று மாற்றினா போதுமா இல்லாட்டி பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை இருந்தால் போதுமா அப்புறம் மூட்டு மாற்றாமல் வ வழிமுறைகள் ஏதாவது இருக்கா முட்டிவலி சரி பண்ணுறதுங்கிறது ஆராய்வு செய்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு பேனல் டிஸ்கஷன் நடத்துகிறோம் இது இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இந்தியன் ஆர்த்தபெடிக் அசோசியேஷனும் தமிழ்நாடு ஆர்த்தபெடி அசோசியேஷனும் சேர்ந்து நடத்துகிறோம் இந்த கான்ஃபரன்ஸை இதுக்கு வந்து நம்ம தலைமை தாங்கிறது வந்து இந்தியா தமிழ்நாடு ஆர்த்தபெடிக் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டு டாக்டர் தீன் முகமது இஸ்மாயில் சென்னையிலேருந்து வர்றாரு இதில் முக்கிய முக்கியமானது வந்து ஜூனியர் டாக்டர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்குற வகையில் ஒர்க் ஷாப் நடத்துகிறோம் அப்புறம் லைவ் சர்ஜரிஸ் அதாவது எப்படி மூட்டு மாறி வச்சு ரொபோட்டிக்ஸ் முறையில் பண்ணுறதுங்கிற முறையிலும் ஆர்த்தபடிக் டாக்டர்ஸ்க்குள்ளே கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் என்னது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தீர்க்கிறதுக்கும் ஃபார் நாலேஜ் ஷேரிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி யூஸ் ஆகும் ஸோ இதனால் நிறையா ப பப்ளிக் வந்து இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜிஸு இல்லை மாத்திரையில் மாத்திரையில் எப்படி முட்டு வெடி சரி பண்ணுறது இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ண முடியுமா இல்லை கட்டாயம் சர்ஜரி தான் பண்ணுமா சர்ஜரி பண்ணால் எது பெஸ்ட்டு எது மினிமம் அதே மாதிரி எது இன்றைக்கி டெக்னாலஜியில் எது நல்லதுங்கிறது எல்லாமே பற்றி பப்ளிக்கு அவேர்னஸ் கொண்டுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடந்துடும் Thank you.